இங்க வா, இங்க வா, இங்க வா.
விளையாடு.
உனக்கு லீவு.
ஹலோ வணக்கம், welcome back to our channel. இந்த வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாசிக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அதுதான் வீடியோ. வாசு அந்த பக்கம் போ.
நான் தான் லைட் பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், வாசி தான் லைட் பிடிச்சிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா
வாசு வாசி இருட்டாயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி விட்ருங்க.
ஆமாம், வாட்டப்பள்ளி. ஸோ வாசுக்கு வந்து இது உண்மையாகவே பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்கும். வாசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் லீவ் விட்டாங்களா? ம் ஃபைவ் டேஸ் லீவ் விட்டாங்க. அதில் வந்து நிறையா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நிறையா ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வாசு ஆக்சுவலி எல்லாமே முடிச்சிட்டாங்க. காலையில் ஸ்கூல் போகணும். ஆமாம் தானே வாசு? காலையில் வந்து ஸ்கூல் இருக்குது. ஸோ நேரமாக எழுந்திரிச்சு நேரமாக கிளம்பி ஸ்கூல் போகணும். ஒரு டைம் எல்லா எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டியான்னு செக் பண்ணி பார்த்துக்கோ, சரியா? ஓகேவா? வாசுக்கு வந்து காலையில் ஸ்கூல் இருக்குது. சரி, அப்பா வந்தோடனையும் என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிடலாம், ஓகேவா? நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க,
கரண்ட் போயிருச்சு, கரண்ட் ஏன்டா போச்சு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாசு இப்படியெல்லாம் பண்ணனா அப்புறம் பாரு வாசு, சர்ப்ரைஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Bye bye bye.
So என்ன சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அது அம்மா ஒரு காரை வினித்ராவும் அம்மாவும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அதுதான் எனக்கு இப்ப பிரச்சனைங்க.
என்ன பிரச்சனை?
அதுவே ஒரு கிஃப்ட்டுன்னு சொன்னாங்க.
இரு, கீழே வை, கீழே வை.
அப்படியே அப்படியே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ
அப்படி இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சா லீவு வாசுகிக்கு அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. என்ன ஏன் நீங்க வேணும்னா நாக்கு ஃபிட்டிங்ஸ்ல
என்னது என்னன்னு தெரியல, ஒழுங்கா பேசணும் வாசு,
இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க,
பேசு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வாசுகியோட இன்னைக்கு வாசுகி என்ன சர்ப்ரைஸ்ன்னு கண்டுபிடிக்க போறா.
ம் ஓகே.
அதுதான் இப்போ வீடியோவே. என்ன கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அது அம்மாவும் வினித்ராவும் சேர்ந்து என்னமோ கல் நொய் நொயின்னு இருந்தாங்க, காதை அடக்கிட்டு. அப் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சா லீவு, கிளேல எடுத்து விளையாடுங்க அப்படின்னு நொய் நொயின்னு பேசிட்டு இருந்தாங்க.
உனக்கு காலையில லீவா? யார் சொன்னா?
அது எனக்கு தெரியும் அப்பவே
லீவெல்லாம் இல்ல, தேர்ஸ்டே ஸ்கூல் இருக்குன்னு மேம் சொன்னாங்களா இல்லையா?
தெரியும்.
ஆ
அம்மா வினித்ரா அப்படிதானே பேசுனீங்க?
வாசு, நான் வினித்ரா நான் வினித்ரா நாளைக்கு தானே தேர்ஸ்டே?
இல்ல. ஆமா, நாளைக்கு தான் தேர்ஸ்டே.
ம்
இன்னைக்கு மண்டே, நாளைக்கு தேர்ஸ்டே. புரியுமா?
நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. நான் சும்மா குசு குசுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அவங்க சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க, உண்மையா தான்.
ஏய் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
இல்ல, உண்மையா தான் சொல்றேன். இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சர்ப்ரைஸ், சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்கு.
ஆ வாசு.
அதுவும் வந்து வாசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சர்ப்ரைஸ்.
ம் வாசு, இது உனக்கு மேம் என்ன சொன்னாங்க? தேர்ஸ்டே ஸ்கூல் இருக்குன்னு தானே சொன்னாங்க. இன்னைக்கு வெனஸ்டே, நாளைக்கு தேர்ஸ்டே தானே? நாளைக்கு அப்போ ஸ்கூல் இருக்குது தானே உனக்கு?
Wednesday, Thursday, Friday and Saturday.
ஆ சரிங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு ஒத்துக்கிறேன். சரி, இப்போ என்ன சொல்கிறது சொல்ல வரீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. அது இன்னைக்கு என்னோட இன்னைக்கு கிஃப்ட் வீடியோ தான் பார்க்க போறோம்.
ம் ம் கிஃப்ட் வீடியோவா? கிஃப்டெல்லாம் இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ, ஒரு விஷயம் சொல்ல போகிறோம்.
ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ, சும்மா ஒரு விஷயம் வந்து சொல்ல போறோம்.
ஒரு
ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ இன்னைக்கு தான் பார்க்க போறோம்.
ம்
அதான் லைட் விட்டு விட்டு அடிக்குது.
இல்லை இல்லை
இன்னைக்கு தான் ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ பண்ண போறோம்.
சர்ப்ரைஸ்.
ஆ ம்
அது வந்து வாசுகிக்கு முக்கியமான வீடியோ.
முக்கியமான வீடியோ.
எனக்கு இல்ல, வாசுகிக்கு தான்.
ஆ
முக்கியமா வாசுகிக்கு தான். அது ரொம்ப ரொம்ப அவளுக்கு பிடிச்சது. நாளைக்கு வந்து வெனஸ்டே, மறக்காம இந்த.
ஏய் நாளைக்கு வெனஸ்டே, இன்னைக்கு தாண்டி வெனஸ்டே. லூசுங்க பிள்ளைங்க.
ஓ yes yes.
Okay,
Bye
Bye guys.
என்ன விளையாடுற நீ? ஸ்கூல் கிளம்பு. ஐயோ ஸ்கூல் போகலன்னா மேம் திட்டுவாங்க Vasuki.
hi guys.
இரு இரு, மாமா வரட்டும். போ சொல்லல அவளை.
வாசுகி ஸ்கூல் போ,
சோப்பு
ஸ்கூல் கிளம்பு. என்ன பஸ் வச்சு?
விளையாடுறதுக்கெல்லாம் யாராவது லீவ் போடுவாங்களா?
ம் புறப்படு புறப்படு. சரி தங்க பயிலே புறப்படுறா. நான் நான் கொண்டு வந்து விட்டு வரேன்.
வினித்ராவை அனுப்பிச்சு விட்டா சரியா போயிடும். அவ இருக்கிறனால தான் ஸ்கூல் போக மாட்டேங்கிறா.
ஆமா
அவளோட சேர்ந்து அவளுக்கும் தான் இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு.
மினித்ரா, உனக்கும் ஸ்கூல் இருக்குதானே? புறப்படு, நீயும் புறப்படு.
அவளே புறப்பட்டு கொண்டு போட்டு வந்துடலாமா? கிளம்புங்க கிளம்புங்க, அப்பா கொண்டு வந்து விட்டு வர சொல்றேன்.
ம்
வேனுக்கு லேட் ஆச்சு. ஏய் நீ கிளம்பு எந்திரி.
வாசு இங்க வாவே, இங்க வா, இங்க வா, இங்க வா சொல்றேன் வா.
Hi, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
போ போ, அப்பாட்ட போ.
சரி இங்க வா, இங்க வா, இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா சொல்றேன். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்றேங்க வா.
வாசு சொல்றேன்.
இரு இரு இரு, மாமா சொல்ற. இப்போ போனீங்கன்னா தான் சர்ப்ரைஸ், இல்லைன்னா ஸ்கூல் போகணும். பரவாயில்லையா?
இங்க வா, இங்க வா, நான் சொல்றேன் வா.
போ.
இங்க வா, நான் நான் விளையாட நான் விளையாட சொல்றேன் வா.
சரி விளையாடு, சரி விளையாடு போ.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
விளையாடு விளையாடு விளையாடு.
உனக்கு லீவு.
வாசு உனக்கு லீவ் வாசு.
உனக்கு leave, two days leave.
Two days இல்ல, ஃபைவ் டேஸ்.
Ah five days leave.
திங்கக்கிழமை அறிவு.
திங்கக்கிழமை தான் ஸ்கூலா.
அடே, ஃபைவ் டேஸ் உனக்கு லீவுடா. ஃபைவ் டேஸ்.
அப்படியே சிரிப்பு மாறுது, அப்படியே சிரிப்பு மாறுது.
அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீள முடியலையா?
Five days.
Vasu, five days leave Vasuki உனக்கு.
ஃபைவ் டேஸோ.
சிரிச்சிட்டு அழுவுறது.
ஏய், இந்த ஊரை சிரிச்சுட்டே அழுவுறது நீதான்டா. அப்ப எப்படி இப்ப இங்க பாருங்க, அப்படியே ஈ, அப்படியே ஈ, இதான் இங்க பாருங்க. இன்னைக்கு இவளுக்கு லீவுடைய ஈ பண்ணி காமிக்கிறோம்.
பல்லு வெளியே வந்துட போகுது.
ஏய், கபடுற அடுத்து வாசா.
சரி, பாய் சொல்லு.
Bye guys. Bye guys. இஷ்கியால்.